காந்தாரி, திருதராஷ்டிரன், விதுரர் மற்றும் குந்திதேவி இவங்க கானகத்துல வசித்து வந்தாங்க. 36 ஆண்டுகளுக்கு பிறகு வியாசர் இவர்களை பார்க்க போறாரு. வியாசரை பார்த்த காந்தாரி, வாருங்கள் சுவாமி, 36 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தாங்கள் தரிசனம் கிடைத்தது நான் செய்த பாக்கியம்தான். காந்தாரி, கிருஷ்ணருக்கு நீ கொடுத்த சாபம் நிறைவேறிவிட்டது. அவனை சார்ந்த அனைவரும் மாண்டு போனார்கள். கிருஷ்ணரும் மாண்டு விட்டான். துவாரகை கடலில் மூழ்கிவிட்டது அப்படின்னு சொல்ல இதை பார்த்து ஷாக்கான காந்தாரி கண் கலங்கினாங்க. இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது திருதராஷ்டிரனும் விதுரரும் வராங்க. மைந்தர்களே, இந்த வனம் தீப்பற்றி எரியும். விதுரரை தவிர மற்ற மூவரும் தீயில் மடிவீர்கள். விதுரா, உனக்கு இன்னும் விதி முடியவில்லை. நீ கைலைக்கு சென்று சிவனை தரிசித்த பிறகே ஸ்வர்க்கம் செல்வாய். இன்னும் அரை வினாடியில் இவை நடந்துவிடும் அப்படின்னு வியாசர் சொல்லிட்டு மறைகிறாரு. இதை கேட்ட திருதராஷ்டிரன், விதுரா, அஸ்தினாபுரத்திற்கு செய்தி அனுப்பிவிட்டு நீ கைலைக்கு சென்று விடு அப்படின்னு சொல்ல விதுரரும் உடனே புறப்படுறாரு. மூவரும் அக்னியில் அகப்பட்டு அக்னி தேவனை தரிசித்தபடி ஜோதி வடிவாக விண்ணுலகம் போறாங்க. விதுரர் யோக நிலை கொண்டிருக்க சிவபெருமான் தரிசனம் தந்து மோட்சமளிக்க விதுரரிடமிருந்து ஒரு ஜோதி பிரிகிறது. அவருடைய உடல் தீப்பிழம்பாக மாறி மறைகிறது. பாண்டவர்கள் வந்து மகாத்மாவான விதுரரோட ஆத்மாவை வணங்கி நிற்கிறாங்க. விதுரரிடமிருந்து பிரிந்த ஜோதி தர்மதேவனுடைய மகனான யுதிஷ்டிரனை தழுவிக்கொண்டது.